இன்று தவக்காலத்தின் ஏழாம் நாள். இன்றைய தவமுயற்சி திரையிசை பாடல்களை தவிர்ப்போம். இறை வார்த்தை. உங்கள் உரையாடல்களில் திருப்பாடல்கள், புகழ்பாக்கள், ஆவிக்குரிய பாடல்கள் ஆகியவை இடம்பெறட்டும். உளமாற இசைப்பாடி ஆண்டவரை போற்றுங்கள். எபேசியர் ஐந்து பத்தொன்பது. மனித மனத்திற்கும் இசைக்கும் இடையே ஒரு பெரும் தொடர்பு ஆதிகாலம் தொட்டே இருக்கிறது. உணர்வு பெருங்குவியலை சமப்படுத்தும் சக்தி இசைக்கு உண்டு. பெண்ணை பார்த்தவுடன் ஆதாம் இந்த உலகத்தின் முதல் காதல் கவிதையை வடிக்கிறார். இவள் என் எலும்பின் எலும்பும் தசையின் தசையும் ஆவாள் என்று. விவிலியம் முழுக்க பாடல்களால் நிறைந்துள்ளது. தாவீது பாடிய திருப்பாடல், இனிமை மிகு பாடல், மரியாவின் பாடல், எலிசபெத்தின் பாடல், செக்கரியாவின் பாடல், வானோரின் வாழ்த்து பாடல், புலம்பலின் பாடல் என. ஏமாற்றம், துரோகத்தின் வலி, பயம், தனிமை, உதவி வேண்டுதல், மகிழ்ச்சி, வெற்றி, நம்பிக்கை, இயற்கை மீதான வியப்பு என ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் விவிலிய கதை மாந்தர்கள் பாடிய பாடல்களே உள்ளன. கிறிஸ்தவ பாடல்கள் தனி கணக்கு. தேடல்தான் நம்மிடம் குறைவாக உள்ளது. அசுத்த ஆவியால் அலைக்கழிக்கப்பட்ட சவுல் அரசனின் மனதை தாவீதின் யாழ்மீட்டலோடு கூடிய இறை புகழ் பாதான் அமைதிப்படுத்தி உறங்க வைத்தது. நம் வாழ்வில் துக்கம், துயரம், ஏமாற்றத்தில் நாம் கேட்க நினைக்கும் பாடலின் வகை எது? ஆறுதலான அமைதியளிக்கும் ஒரு திரையிசை பாடல் உங்கள் மனதிற்கு அதன் வழிக்கு வடிகாலாக அமையலாம். ஆனால் அந்த வடிகால் சேரும் இடம் எது? இறைவனிடம் நாம் ஏறெடுக்கும் இசை வடிகாலில் நம் துக்க உணர்வுகள் வழிந்தோடி இறைப்பதம் சேரும்போது நாம் வாய்க்காலின் ஓரம் நடப்பட்ட மரமாக இருப்போம். திருப்பலி பூசைகளில் வாய் முணுமுணுத்து கூட பாடாத அல்லது பாட கூச்சப்படும் நம் பிள்ளைகள் திருமண விழாக்கள், சுற்றுலாக்களில் எல்லாம் சிறிதும் வெட்கப்படாமல் திரை இசை பாடல்களோடு கத்தி உணர்ச்சி பொங்க பாடுவதை ஆடுவதை பார்க்கும் நமது ஆண்டவரின் இதயத்தில் ஈட்டி ஊடுருவாதா? பெற்றோர் நாம் எந்த ரசனையை ஊக்குவிக்கின்றோம், எந்த அத்தியாவசியத்தை புறந்தள்ளுகிறோம்? பூமர் என்று கிண்டல் செய்தாலும் பரவாயில்லை. நம் கேட்டலிலும் ஸ்டேட்டஸ் பாடலிலும் இல்லத்தின் தினசரியிலும் நமது பாடல்களை முன்னிறுத்தி முன்மாதிரி காட்ட முயல்வோம். கிறிஸ்தவ இசைக்கோப்பிலும் பாடலிலும் ஆர்வமுள்ள நம்மை சுற்றியுள்ளோரை ஊக்குவிப்போம். ஜெபம். அன்பு ஆண்டவரே, ஆலயங்களில் பாடுவது பாடகர் குழுவின் வேலை என்று வெறும் பார்வையாளராக இருந்த தருணங்களுக்காக மனம் வருந்துகிறேன். உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பம் மட்டுமல்ல, கடைத்தேற்றத்தின் வழியும் கூட என உணர்ந்து என் நா உம்மை மட்டுமே பாட அருள் புரியும் அப்பா.